திருச்சிற்றம்பலம். தென்னாடுடைய சிவனை போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சுந்தரமூர்த்தி சுவாமிகளின் வாழ்க்கை வரலாறு, அவருடைய பதிக வழி சிந்தனையாக நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். அதில் இப்போ நம்ம திருவாரூரில் புற்றிடங்கொண்ட பெருமானை வழிபட்டு இருக்கக்கூடிய சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கோட்புலி நாயனார் என்று சொல்லக்கூடிய படைத்தளபதி, சேனாதிபதியாக இருக்கக்கூடிய அவர் சிவன் அடியார் சுந்தரமூர்த்தி சுவாமிகளை தன்னுடைய நாட்டுக்கு திரு நாட்டியத்தான்குடிக்கு வரும்படி அழைக்கிறாரு. அதை ஏற்று சுந்தரர் அங்கே போகும்பொழுது அவரை உபசரித்து தன்னுடைய புதல்விகளான சிங்கடியார், மணப்பகையார் ரெண்டு பேரையும் இவங்கெல்லாம் தன்னுடைய மக்கள், இவங்களை நீங்கள் அடிமையாக ஏற்றுக்கிறணும் அப்படின்னு சொல்லி சொல்லும் பொழுது நம்பி ஆரூரார் இவங்க எனக்கு மக்கள், தூய மக்கள் அப்படின்னு சொல்லி ஏற்று இறைவனை வழிபடும் பொழுது கோட்புலியாரையும் அங்கே சிங்கடியினுடைய அப்பன் என்றும் தன் அந்த பதிகத்தில் சொல்லி அவர்களை வாழ்த்தி பாடுவார். இதை நம்ம சேக்கிழார் பெருமான் ஏயர்கோன் கலிக்காமர் புராணத்தில் காமிக்கிறாரு. அது என்னன்னு பார்க்கலாம். அடியேன் பெற்ற மக்கள் இவர் அடிமையாக கொண்டு அருளி கடிசேர் மலர்த்தாள் தொழுது உய்ய கருணை அளிக்க வேண்டும். தொடிசேர் தளிக்கை இவர் எனக்கு தூய மக்கள் என கொண்டு அதன்படியே மகன்மையாக கொண்டார் பரவையார் தம் கொழுனர் என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் கோட்புலியாருடைய மக்கள் இருவரையும் தனக்கு மக்களாக ஏற்றுக்கிட்டாரு அப்படின்னு காமிக்கிறாரு. இப்போ பதிகம் திருச்சிற்றம்பலம். திருச்சிற்றம்பலம். தலம் திரு நாட்டியத்தான்குடி, சோழ நாட்டு காவிரி தென்கரையில் உள்ள தலம். பண் தக்கராகம். பூணானாவதோர் அரவம் கண்டு அஞ்சேன் புறங்காட்டாடல் கண்டிகளேன். பேணீராகிலும் பெருமையை உணர்வேன் பிறவேனாகிலும் மறவேன். காணீராகிலும் காண்பன் என் மனத்தால் கருதீராகிலும் கருதி. நானேனும் அடி பாடுதல் ஒழியேன் நாட்டியத்தான் குடி நம்பி. கச்சேர் பாம்பொன்று கட்டி நின்று ஆடும் காட்டு எலியில் ஆடலை கவர்வன். துச்சேன் என் மனம் புகுந்திருக்கின்றமை சொல்லாய் திப்பிய மூர்த்தி. வைச்சே இடர் களைந்து களைந்திட வல்ல மணியே மாணிக்க வண்ணா. நச்சேன் ஒருவரை நான் உமை அல்லால் நாட்டியத்தான் குடி நம்பி.
அஞ்சாதே உமக்கு ஆட்செய வல்லேன் யாதினுக்கு ஆசைப்படுகேன். பஞ்சேர் மெல்லடி மாமலை மங்கை பங்காயம் பரமேட்டி. மஞ்சேர் வெண்மதி செஞ்சடை வைத்த மணியே மாணிக்க வண்ணா. நஞ்சேர் கண்டா வெண்டலை ஏந்தி நாட்டியத்தான் குடி நம்பி. கல்லேன் அல்லேன் நின் புகழ் அடிமை கல்லாதே பல கற்றேன். நில்லேன் அல்லேன் நின்வழி நின்றார் தம்முடை நீதியை நினைய. வல்லேன் அல்லேன் பொன்னடி பரவ மாட்டேன் மறுமையை நினைய. நல்லேன் அல்லேன் நான் உமக்கல்லால் நாட்டியத்தான் குடி நம்பி. மட்டார் பூங்குழல் மலைமகள் கணவனை கருதாதார் தமை கருதேன். ஒட்டீராகிலும் ஒட்டுவன் அடியேன் உம்மடி அடைந்தவர்க்கு அடிமை. பட்டேன் ஆகிலும் பாடுதல் ஒழியேன் பாடியும் நாடியும் அறிய. நட்டேன் ஆதலால் நான் மறக்கில்லேன் நாட்டியத்தான் குடி நம்பி. படப்பாற்றண்மையில் நான் பட்டதெல்லாம் படுத்தாயென்று அல்லல் பறையேன். குடப்பாச்சில் உறை கோகுளிர்வானே கோனே கூற்றுதைத்தானே. மடப்பாற்றயிரோடு மடப்பால் தயிரோடு நெய் மகிழ்ந்தாடும் மறையோதி மங்கை பங்கா. நடப்பீராகிலும் நடப்பனும் அடிக்கே நாட்டியத்தான் குடி நம்பி. ஐவாய் அரவினை மதியுடன் வைத்த அழகா அமரர்கள் தலைவா. எய்வான் வைத்ததோர் இலக்கினை அனைதர நினைந்தேன் உள்ளம் உள்ளளவும். உய்வான் எண்ணி வந்து உம்மடி அடைந்தேன் திருச்சிற்றம்பலம். உகவீராகிலும் உகப்பன் நைவான் அன்றும் உமக்கு ஆட்பட்டதடியேன் நாட்டியத்தான் குடி நம்பி. கலியேன் மானுட வாழ்க்கை ஒன்றாக கருதிடீர் கண்கணீர் பில்கும்.
பிழிதேர்ந்து உண்பதோர் பண்பு கண்டு இகலேன் பழிதேர்ந்து உண்பதோர் பண்பு கண்டு இகலேன் பசுவே ஏறிலும் பழியேன் வழியே யாயிலும் வணங்குதல் ஒழியேன் மாட்டேன் மறுமையை நினையேன் நலியேன் ஒருவரை நான் உமை அல்லால் நாட்டியத்தான் குடி நம்பி. கொண்டாடி சமன் சாக்கிய பேய்கள் கொண்டாராகிலும் கொல்ல கண்டாலும் கருதேன் எருதேறும் கண்ணா நின்னலது அறியேன். தொண்டாடி தொழுவார் தொழ கண்டு தொழுதேன் என் வினை போக நண்டாடும் வயல் தண்டலை வேலி நாட்டியத்தான் குடி நம்பி. கூடா மன்னரை கூட்டத்து வென்ற கொடிரன் கோட்புலி சென்னி நாடார் தொல்புகழ் நாட்டியத்தான் குடி நம்பியை நாளும் மறவா. சேடார் பூங்குழல் சிங்கடி அப்பன் திரு ஆரூரன் உரைத்த பாடீராகிலும் பாடுமின் தொண்டீர் பாடனும் பாவம் பற்றருமே. பாடீராகிலும் பாடுமின் தொண்டீர் பாடனும் பாவம் பற்றருமே. திருச்சிற்றம்பலம். மங்களாம்பிகை உடனுறை மாணிக்க வண்ணர் திருத்தாள் போற்றி போற்றி. திருச்சிற்றம்பலம்.